காசியில் உணவின்றி தவித்த வேதவியாசர். வேதங்களையும் உபநிடதங்களையும் பல சாகைகளாக பிரித்து அவைகளை கோர்வைப்படுத்தியவர் வேதவியாசர். வேதங்களை தொகுத்தவர் என்பதால் வேதவியாசர் என்று அவர் அழைக்கப்படுகிறார். 18 புராணங்களை இயற்றியவரும் இவர்தான். மகாபாரதத்தை எழுதியதும் இவர்தான். இவர் ஒரு முறை சீடர்களோடு ஒரு ஊருக்கு சென்று கொண்டிருக்கையில் யாத்திரை சென்று திரும்பிக் கொண்டிருந்த ஒரு சிறு கூட்டத்தை கண்டார். அக்கூட்டத்தில் இருந்தவர்கள் அனைவரும் மகிழ்ச்சியோடும் மனநிறைவோடும் இருந்தார்கள். அவர்களிடம் சென்று, அடியேன் பெயர் வேதவியாசன், நீங்கள் எங்கிருந்து வருகிறீர்கள், இவ்வளவு மகிழ்ச்சியாக இருக்கிறீர்களே என்று ஆச்சரியத்தோடு வினவினார். அவர்கள், வேதவியாசரே, சிவபெருமானின் தலைநகரம் என்கிற பெருமைக்குரிய காசி மாநகரத்திலிருந்து நாங்கள் வருகிறோம். அந்த நகரத்தின் மேன்மையை வார்த்தைகளால் வர்ணிக்க இயலாது. காசியை குறித்து செல்லும் கால்களே கால்களாகும். காசியை பேசும் நாவே நாவாகும். காசியின் கதைகள் கேட்கும் செவிகளே செவிகளாகும். காசியை இனிது காணும் கண்களே கண்களாகும் என காசி கண்டம் கூறுகிறது. நல்ல உணவையே கண்டறியாத நாங்கள் காசியில் இருந்த நாட்கள் முழுவதும் அறுசுவை உணவு உண்டோம். அப்படி ஒரு உணவை இனி எங்கள் பிறவியில் உண்போமா என்று தெரியாது. அங்கே எழுந்தருளி இருக்கும் காசி விஸ்வநாதர் மற்றும் அன்னபூரணியின் அருளால் எல்லா புண்ணிய தலங்களுக்குள் காசியே மணிமுடி போல் தலை சிறந்து விளங்குகிறது என்றனர். காசி குறித்து சாதாரண பாமரர்கள் கூட இவ்விதம் சிலாகித்து பேசுவது வேதவியாசருக்கு ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. தனது சீடர்களை அழைத்தவர், அனைவரும் உடனே காசி புறப்படுவோம், இவர்கள் சொல்வது உண்மையா என்று அங்கே சென்று பரீட்சித்து பார்த்து விடுவோம் என்றார். அவரின் சீடர்களுக்கு காசி போகலாம் என்றவுடனேயே குதூகலம் ஏற்பட்டது. காரணம், கானகத்தில் பழங்களையும் கிழங்குகளையுமே புசித்து வந்தவர்களுக்கு காசியில் நாவுக்கு ருசியாக வயிறார சாப்பிடலாமே என்கிற எண்ணம்தான். இவர்கள் காசி சென்று கங்கையில் நீராடிவிட்டு பிக்ஷைக்கு புறப்பட்டார்கள். என்ன சோதனை! இவர்களுக்கு ஒரு குண்டுமணி அன்னம் கூட பிக்ஷையாக கிடைக்கவில்லை. ஒரே குழுவாக செல்லாமல் ஒவ்வொருவரும் ஒரு தெரு என்று பிரிந்து சென்றார்கள். அப்பொழுதும் பிக்ஷைக்கு ஒன்றும் கிடைக்கவில்லை. ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, பல நாட்கள் இந்நிலை நீடித்தது.
மகத்துவம் மிக்க காசி நகரிலே அதிதிகளுக்கு ஒரு பருக்கை கூட அன்னம் கிடைக்கவில்லையே, இது என்ன அநியாயம் என்று சினந்த வியாசர் காசி நகரையும் அம்மக்களையும் சபிக்க நினைத்தார். கமண்டலத்தின் நீரை எடுத்து சபிக்க எத்தனித்த போது எதிரே இருந்த ஒரு மாளிகையின் கதவு திறந்தது. அங்கிருந்த ஒரு பெண் வியாசர் கோபமாக இருப்பதை பார்த்து, நிறுத்துங்கள் சுவாமி, காசி மக்கள் மீது ஏன் இந்த கோபம் என்று வினவினாள். வியாசர் நடந்ததை கூறி, நானும் என் சீடர்களும் கடந்த பல நாட்களாக பட்டினி என்றார். நீங்கள் கவலைப்பட வேண்டாம், என் வீட்டிற்கு வாருங்கள், உங்களுக்கு அறுசுவை உணவு தயாராக உள்ளது என்று கூறி வீட்டிற்கு அழைத்தாள். உள்ளே சென்ற வியாசருக்கும் அவரது சீடர்களுக்கும் தலைவாழை இலை போடப்பட்டது. சாப்பிடுங்கள் என்று அந்த பெண்மணி கூற, வெறும் இலையை பார்த்த வியாசருக்கு கோபம் பொத்துக்கொண்டு வந்துவிட்டது. என்ன கேலி செய்கிறீர்களா? எதை சாப்பிடுவது? வெறும் இலையையா என்று கூறி அந்த பெண்மணியை கோபத்தோடு எரித்து விடுவதைப் போல பார்த்தார். இதோ ஒரு நிமிடம் என்று கூறி அந்த பெண்மணி உள்ளே செல்ல, இங்கே தற்செயலாக மீண்டும் இலையை பார்த்த அனைவருக்கும் ஆச்சரியம் ஏற்பட்டது. அனைவர் இலைகளிலும் அவரவருக்கு பிடித்த உணவு பதார்த்தங்கள் காணப்பட்டன. பணியாளர்கள் ஓடி வந்து பரிமாற வியாசரும் சீடர்களும் என்ன ஏதென்று கூட யோசிக்காமல் வயிறார உண்டனர். சாப்பிட்டு முடித்தவுடன் அந்த பெண்மணிக்கு நன்றி கூறுவதற்கு சென்றனர். ஆனால் அங்கே அந்த பெண்மணி இல்லை. இது என்ன அதிசயமாக இருக்கிறதே என்று யோசித்துக் கொண்டிருந்த போது அங்கே காசி விஸ்வநாதரும் அன்னை அன்னபூரணியும் பிரத்யட்சமானார்கள். வியாசா, நடந்தது கண்டு குழப்பம் அடைய வேண்டாம். உங்களுக்கு காசியிலே உணவு கிடைக்காமல் பட்டினி கிடக்கும் நிலை ஏன் ஏற்பட்டது தெரியுமா? நீங்கள் அனைவரும் காசியின் மகிமையையும் மகத்துவத்தையும் உணர்ந்து பக்தியோடு இங்கு வரவில்லை. மாறாக காசியின் மகத்துவத்தை சோதித்து பார்க்கும் எண்ணத்தோடுதான் நீ இங்கே வந்தாய். இங்கு வந்தால் அறுசுவை உணவு கிடைக்கும் என்கிற எண்ணம் மேலிடத்தான் உன் சீடர்களும் வந்தார்கள். ஒருவேளை நீங்கள் பக்தியோடும் நல்லெண்ணத்தோடும் காசிக்கு வந்திருப்பீர்களேயானால் உங்களுக்கு காசி வேறு விதமான அனுபவத்தை தந்திருக்கும் என்றார் பரமேஸ்வரன். வியாசரும் அவர் சீடர்களும் பரவசத்துடன் பணிந்து, உமாமகேஸ்வரா, அறியாமல் நாங்கள் செய்த பிழையை பொறுத்தருள வேண்டும். க்ஷேத்திரங்களின் மகிமையை சந்தேகிப்பதே பெரும்பாவம்தான் என்பதை உணர்ந்து கொண்டோம் என்றனர்.
வியாசரும் தமது குற்றத்தை உணர்ந்தார். அவரும் அவரது சீடர்களும் தம் முன் எழுந்தருளியிருந்த விஸ்வநாதரையும் அன்னபூரணியையும் பக்தியோடு சாஷ்டாங்கமாக நமஸ்கரித்துவிட்டு தங்கள் ஊருக்கு புறப்பட்டார்கள். காசி புராதீஸ்வரி பிக்ஷாம் தேஹி கிருபாவலம்பனகரி மாதா அன்னபூர்ணேஸ்வரி. காசியில் பசியால் வருந்துபவர்கள் கிடையாது. பணவசதி படைத்த மக்கள் அங்கு எப்போதும் ஏராளமான தான தர்மங்களை செய்தபடியே இருப்பார்கள். காசி புனித தலத்தின் எஜமானராக விஸ்வநாதர், எஜமானியாக அன்னபூரணியும் விளங்குவதால் அங்குள்ள மக்கள் எப்போதுமே செல்வ செழிப்புடன் வாழ்கிறார்கள். இதிலிருந்து நாம் தெரிந்து கொள்வது, கஷேத்திரங்களின் மகிமையை மட்டுமல்ல, விரதங்களின் மகிமையை கூட ஒருபோதும் பரிசோதிக்க கூடாது. நான் இந்த விரதம் இருந்தேனே, அதனால் எனக்கு என்ன கிடைச்சது, அந்த விரதம் இருந்தேனே, அதனால எந்த பிரயோஜனமும் இல்லை போன்ற வாதங்களை அடியோடு நமது எண்ணங்களிலிருந்து அகற்ற வேண்டும். ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துக்கிட்டு இருக்கிற நீங்கள் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பெல் ஐக்கான் ஆல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நான் போடுற எல்லா போஸ்ட்டும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்போ தான் கிடைக்கும். Thank you.